பாற்கடல் கடைய படும் கடுவெண்ணையை திருமிடற்று அடக்கிய சிவனே அடைக்கலம். அடங்கலும் அடக்கிடும் கடும் கொலை காலனை காலெடுத்து அடக்கிய கடவுளே அடைக்கலம்.
உலகு அடங்கலும் படைத்து உடையவன் தலை பறித்து இடக்கையில் அடக்கிய இறைவனை அடைக்கலோ. தீய பொன்னம்பல செல்வனே அடைக்கலோ. ஐயாவுன் அடைக்கலோ அடியேனுன் அடைக்கலோ.
நமன் வந்து அழைத்திட நான் புறப்படும் பொழுது உன் அடிமலர் கமலத்துக்கு அபயம் உன் அடைக்கலம். வெளியிடை உறும் இடி இடித்தென வெறித்தெழும் கடுநடை வெள்வீடை கடவுளே அடைக்கலம்.
இமையாத நாட்டத்து இறைவனை அடைக்கலோ. அடியார்க்கு எளியாய் அடைக்கலோ அடைக்கலோ. மறையவர் தில்லை மன்றுள்ளே நின்றாடி கருணையலை ஏறி கடலே அடைக்கலோ.
தேவரும் முனிவரும் சென்று நின்று ஏத்த பச்சை நிற பார்வதியோடு பரிந்தருள் புரியும் எம்பெருமான் உந்தன் இணையடிக்கு அபயம் அம்பலத்து அரசே அடைக்கலம் நான் உனக்கே.
நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொனம் பலவனை சிற்றம்பலத்து ஒளிரும் சிவனை நினைமின் மனனே நினைமின் மனனே.